Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன ரிடில்ஸ்னால் தமிழ் ரிடில்ஸு. வாயிலே தோன்றி வாயிலே மறையும் பூ. என்ன விடுகதைன்னா, வாயிலே தோன்றி வாயிலே மறையும் பூ. என்னதுன்னா அது சிரிப்பு, லாஃபிங். அடுத்த விடுகதை என்னதுன்னா, வலை பின்னி அதில் அவனே சிறைப்படுவான். வலைனா நெட்டு, அது நெட்டு கட்டிட்டு நடுவில் போய் அது அந்த இதுவே மாட்டிக்கும், வெளியில் வராத அளவுக்கு. என்னது அது? இன்செக்ட். இந்த இன்செக்ட் பேர் ஸ்பைடர். சிலந்தி வலை தான், சிலந்தி பூச்சி தான் அது ஆன்சர். அதுவே வலையை கட்டிட்டு நடுவில் போய் மாட்டிக்கும். வண்ண நிலா விண்ணிலே மலர்ந்திடுவாள் மண்ணிலே. வண்ண நிலா விண்ணிலே மலர்ந்திடுவாள் மண்ணிலே. அதுக்கு அல்லிப்பூ தான் ஆன்சர். அல்லிப்பூ வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கும், விண்ணை தொடுற மாதிரி. அது ஒரு இமேஜின் பண்ணி அப்படி சொல்லியிருக்காங்க. அல்லிப்பூ தான் ஆன்சர்.